டொன்பொஸ்கோ உயர்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானம். இங்கே எல்லாரும் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கால்பந்து. அதைத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வழியாக வந்ததனால் இதை படம் எடுக்கிறேன். அப்படியே போக வேண்டும். ஆசியாவிலே ஆசியாவிலே மத்திய மேற்கு ஆசியாவிலே ஒரே பரபரப்பாக நடந்த வண்ணமாகவே இருக்கிறது. போர் ஒரு ஒன்பது நாட்களாக நடந்து வருகிறது. முக்கியமாக ஈரான், இஸ்ரேல், தற்பொழுது அமெரிக்காவும் களம் இறங்கியுள்ளது. ரஷ்யா அதை எதிர்க்கிறது. அமெரிக்காவின் தலையீட்டை அது எதிர்க்கிறது. பாகிஸ்தான் நான் வருவேன் என்று சூளுரைக்கிறது. இந்தியா வேடிக்கை பார்க்கிறது. மாலை செய்தியில் ஈரான் தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் உரையாடியதாக ஒரு செய்தி படித்தேன். காரணம், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஈரானில் போர் சூழலினால் இந்தியாவிற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தன்னுடைய வான் பரப்பை அனுமதித்தது. ஆதலினால் மாணவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அதற்கு ஈரான் உதவியது. முக்கியமாக அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு பேருக்கும் ஒத்தங்களுக்கு ஒத்தவங்களுக்கு சளைச்சதே இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் இது முடிவுக்கு வருமா என்பது சந்தேகம்தான். என்னை தாக்கினால் நான் உன்னை தாக்குவேன் என்று ஈரான் எச்சரித்துள்ளது, எச்சரித்து கொண்டே இருக்கிறது. இதுவரை எதுவும் செய்யவில்லை.
ஹோர்மஸ் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அது வழியாகத்தான் விமானங்கள் அல்ல, கப்பல்கள் ஈரான் நாட்டுக்கு அந்த பகுதிக்கு வர வேண்டும். ஹோர்மஸ், அதை நாங்கள் தடுத்து விடுவோம் என்ற ஒரு செய்தியும் வந்துள்ளது. மேற்கொண்டு என்ன நடக்கிறது என்பதை பார்த்து தான் சொல்ல வேண்டும். ஒரே போர் பரபரப்பு, போர் சூழல், ஆபத்தான நிலையில்தான் மக்கள் இருக்கிறார்கள். பலர் வெளியேறிவிட்டார்கள். இருப்பவர்களோ அஞ்சிக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. எத்தனையோ கட்டிடங்கள் ஈரானில் குறைவு, ஆனால் இஸ்ரேலில் மிக மிக அதிகம். உயிரிழப்புகளும் அதிகமாகவே நடந்து வருகிறது. அதனால்தான் மக்களுக்கு தெரிந்திருக்கும், ஆனாலும் அதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த ஒரு பதிவையே செய்கிறேன். இந்த இடம் மூலக்கடைக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கிய இடம்தான். இந்த சாலை மூடிட்டாங்க. ஏதோ பல்லவன் சாலை, அதன் அருகாமையில் தான் நிற்கிறேன். அப்படியே பார்த்துவிட்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன். பேசிக்கிட்டு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பொதுவான விஷயம்.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுற? என்னப்பா பேசுற?